ஐந்தாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் எது சிறந்தது நாடகம் நடத்தி காட்பவர்கள் ஐந்தாம் வகுப்பு மாணவிகள், ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, எலைமுத்தூர். பல ஆண்டுகளுக்கு முன்பு மங்கையர்க்கரசி என்பவர் தம் நாட்டை சிறப்பாக ஆண்டு வந்தார். அவர் நீதியும் நேர்மையும் மிக்கவராக விளங்கினார். அவர் ஆட்சியில் மக்கள் குறைவின்றி வாழ்ந்தனர்.
மங்கையர்க்கரசி வாழ்க வாழ்க! மங்கையர்க்கரசி வாழ்க வாழ்க! மங்கையர்க்கரசி வாழ்க வாழ்க!
ஒரு நாள் கிராம தலைவர் ஒருவர் அரசியிடம் ஒரு வழக்கை கொண்டு வந்தார். அவருடன் நான்கு பேரும் அரண்மனைக்கு வந்தனர்.
அரசியாரே வணக்கம். நான் தான் கிராம தலைவர். எங்கள் கிராமத்தில் செல்வந்தர் ஒருவர் ஒரு போட்டியை அறிவித்தார். அதை சாதனை புரிபவருக்கு 100 பொற்காசுகள் கொண்ட பொற்கிழி ஒன்றை பரிசளிப்பதாக அறிவித்தார்.
சரிதானே, அருமையான சிக்கல்.
ஆனால் நால்வரும் அதற்கு உடன்பட மறுக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் தாங்கள் செய்த சாதனையை பெரிது என்று கூறுகின்றனர். பொற்கிழி முழுமையாக தங்களுக்கே சேர வேண்டும் என்று விரும்புகின்றனர். அதனால் நீங்கள் தான் தீர்ப்பளிக்க வேண்டும்.
சரி, ஒவ்வொருவராக உங்கள் சாதனையை சொல்லுங்கள். முதலாவதாக பொற்கேசன் என்பவர் தம் சாதனையை சொல்லத் தொடங்குகிறார்.
அரசியாரே வணக்கம். நான் தான் வியாபாரி. மளிகை கடை வைத்துள்ளேன். வியாபாரத்தில் முழு கவனத்தோடு ஈடுபட்டிருந்த போது தெருவில் வந்த மாடு ஒரு சிறுமியை ஆவேசமாக முட்டுவதற்கு பாய்ந்தது. உடனே நான் ஓடிச் சென்று அந்த சிறுமியை காப்பாற்றினேன். இத்தனைக்கும் அவள் தந்தைக்கும் எனக்கும் தகாதல் உண்டு. அப்படியிருந்தும் நான் அவளை காப்பாற்றினேன். அதை கண்ட ஊர் மக்கள் என்னை பாராட்டினார். அதனால் பொற்கிழியை எனக்கே கொடுக்க வேண்டும்.
இரண்டாவதாக கண்ணன் என்பவர் தம் சாதனையை சொல்லத் தொடங்குகிறார்.
அரசியாரே வணக்கம். நான் ஒரு கவிஞன். பல பாடல்களையும் கவிதைகளையும் இயற்றியுள்ளேன். ஒரே இரவில் உலகம் வியக்கும்படியாக 100 செய்யுள்களை படைத்துள்ளேன். மக்கள் எல்லாரும் அதை விரும்பி படிக்கிறார்கள். ஒரே இரவில் இப்படி ஒரு காவியத்தை படை ஓர் இலக்கிய சாதனை அல்லவா? எனவே பொற்கிழியை பெற முற்றிலும் தகுந்தவன் நான்.
மூன்றாவதாக வந்தார் கல்தச்சர் கந்தசாமி.
அரசியாரே வணக்கம். நான் தான் கல்தச்சர் கந்தசாமி. கரடுமுரடான பாறைகளை வெட்டி கொண்டு வந்து அழகிய சிலையாகவும் எழில்மிக்க தூண்களாகவும் செய்யும் கல்தச்சன் நான். சிற்றுளியை கொண்டு பாறை குடைந்து குடைவரை கோவிலை நான் செதுக்கிய குகை கோவிலை கண்டு பாராட்டாதவர்களே இல்லை. எனவே பொற்கிழியை எனக்கு கொடுப்பதே பொருந்தும்.
நான்காவதாக முதியவர் பொன்னுசாமி வருகிறார்.
நான் ஒரு ஏழை விவசாயி. என் மூதாதையர் வழியில் எனக்கு கிடைத்த ஒரு காணி நிலத்தை நன்கு உழுது பயிரிட்டு பிழைத்து வருகிறேன். என் மனைவி காலமாகி விட்டார். என் மகளும் நானும் தான் வயலில் உழைத்து வாழ்க்கை நடத்துகிறோம். இருவரும் பாடுபட்டு வேலை செய்வதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 3 மடங்கு விளைச்சல் கண்டுள்ளது. என் குடும்பத்திற்கு தேவையான நெல் போக மீதியை 10 குடும்பங்களுக்கு பகிர்ந்து கொடு. காணி நிலத்தை கொண்டு 10 குடும்பங்கள் வாழ்.
நீங்கள் ஒவ்வொருவரும் சிறப்பான செயலை செய்துள்ளீர்கள். முதிய விவசாயி தமது ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார். உண்மையில் இது பெரிய சாதனை. எந்த அளவுக்கு பாடுபட்டு உழைத்திருந்தால் இந்த அளவு பலன் காண முடியும். அவரது உழைப்பால் மேலும் 10 குடும்பங்களின் பசியை போக்கிறார். எனவே பொற்கிணியை பெற தகுதியானவர் இவருக்கே பொற்கிணியை வழங்க ஆணையிடுகிறேன்.